அன்புமிக்க தோழர்களே வணக்கம். என்னுடைய பேர் வந்து சி நாகராஜன், சிஐடியோட மாநில செயலாளர். தருமபுரி கழகத்தில் நானும் ஒரு தொழிலாளியாக நடத்துனராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நடத்துனராக பணியாற்றி கொண்டே தான் இந்த பணியை இது பண்ணுறோம். 1987இல் தருமபுரி மாவட்டத்தில் அன்னை சத்யா போக்குவரத்து கழகம் என்ற பெயரிலே இந்த கழகம் துவக்கப்பட்டது. துவக்கப்பட்ட காலத்தில் இந்த கழகத்திற்குள் சிஐடி சங்கத்தை அனுமதிக்க முடியாது என்று நிர்வாகம் ஒரு கடுமையான அடக்குமுறையை கையாண்டது. சகப்பு நோட்டீஸை கொடுக்க முடியாது, பணிமனைகளுக்குள்ளே போய் நோட்டீஸை கொடுக்க முடியாது, இந்த நிலைமைகளை மாற்றி ஒரு கொஞ்சம் போக்குவரத்தில் பணியாற்றக்கூடிய டெக்னிக்கல் தொழிலாளிகள் கொஞ்சம் பேர் முன் வந்தாங்க. அப்படி டெக்னிக்கல் தொழிலாளர்களுடைய சங்கமாக ஒரு 15 ஆண்டு காலம் அப்படியே தான் இருந்தது. 2001 போனஸ் வேலை நிறுத்தத்தின் போது ஒரு 17 நாள் வேலை நிறுத்தம் நடந்தபோது ஒரு கடுமையான அடக்குமுறைகளை சந்தித்து ஓட்டுநர் நடத்துனர்களை நிர்வாகமே சிஐடி சங்கம் பக்கம் தள்ளிவிட்டது. அதற்கு பின்னால் இந்த சங்கம் அனைத்து கேட்டகரிகளுக்கான சங்கமாக மாற்றப்பட்டு இன்றைக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் இந்த சங்கத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்து ஒரு வலுவான சங்கமாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். மாநாடு முதல் முறை 53 ஆண்டு காலம் போக்குவரத்து கழகங்கள் பிரிக்கப்பட்ட நிலையிலும் இன்று வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு மாநாடு தருமபுரியில் நடைபெறல. முதல் முறையாக இந்த மாநாடு என்பது இங்கே நடைபெறுகிறது. அனைத்து கழகங்களிலிருந்தும் வந்திருக்கிறார்கள். இவர்களை கவனிப்பது, இதை சிறப்பாக நடத்துவது, இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்கள் வெற்றி பெறுவது, அதற்கான பல்வேறு விதமான குழுக்கள் அமைத்து அந்த குழுக்கள் சிறப்பான முறையில் செய்து வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாநாடை வெற்றிகரமாக நடத்த அத்தனை முயற்சிகளும் ஏற்பட்டிருக்கிறோம். இது ஒரு கூட்டு தலைமையின் கீழ் இந்த மாநாட்டினுடைய குழுக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற வேண்டும், இந்த தீர்மானங்கள் வெற்றி பெற வேண்டும், அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட முயற்சியில் தருமபுரி கழகமும் ஒரு பெரிய சக்தியாக இன்றைக்கு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்திற்கு உதவி புரியக்கூடிய வகையில் வளர்ந்திருக்கிறோம். இன்னும் வளர்வோம். இதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.